நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பாஸ்கு காலத்தின் நான்காவது வாரம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல ஆயன் நானே, தன் ஆடுகளுக்காக தன் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்ற ஆழமுள்ள செய்தியை இன்று நம் அனைவருக்கும் கொடுக்க விரும்புகிறார். ஒரு ஆயனுக்குரிய தகுதிகள் என்ன? ஒரு ஆயன் எந்த அளவிற்கு தன் மந்தையினை பாதுகாக்க முடியும்? ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு ஆயனாக, அதுவும் ஒரு நல்ல ஆயனாக வெளிப்படுத்துகிறார்? காரணம், என் ஆடுகள் என் குரலுக்கு செவி கொடுக்கும், நான் தந்தை அறிந்து வைத்திருப்பது போல என் ஆடுகள் என்னை அறிந்து வைத்திருக்கன என்று சொல்லுகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே இன்றைய நாளிலே பாஸ்கு காலத்தின் நான்காவது வாரத்தில் நாம் இயேசுவோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் அவருடைய மந்தையின் ஆடுகளாக பேணி வளர்த்து கொண்டிருக்கிறார், பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆயன் எப்படி தன் மந்தைகளுக்காக தன் உயிரை கூட தயாராக இருக்கின்றானோ, அதுபோல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய என்னுடைய வாழ்விற்காக தன்னையே அவர் முழுவதுமாக தியாகம் செய்திருக்கிறார் என்பதைத்தான் கடந்த வாரங்களில் நாம் பார்த்தோம். அவருடைய தியாகத்தினுடைய உச்சக்கட்டம்தான் சிலுவையில் தன் உயிரை ஈர்த்ததும், உயிர்த்தெழுந்து இன்று ஒவ்வொருவரையும் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுவதையும் நம்மால் காண முடிகிறது. எனவே இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்கும் கொடுக்கின்ற செய்தி, ஒரு ஆயன் எப்படி தன் ஆடுகளை பாதுகாக்க முடியும்? முதலில் ஒரு ஆயன் தன் ஆடுகளை நன்கு அறிந்து வைத்திருக்க வேண்டும். எப்பொழுது தன் ஆடுகளை ஒரு ஆயன் அறியாமல் இருக்கிறானோ அவன் ஆயனாகவும் இருக்க முடியாது, நல்ல ஆயனாகவும் இருக்க முடியாது. ஒரு ஆயன் தன் மந்தைகளை அறிந்து வைத்திருக்கிறான் என்றால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நானே நல்ல ஆயன் என்று சொல்லுகின்ற பொழுது, இயேசு தன்னுடைய பணி வாழ்விலே யாரையெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார் என்பதை நமக்கு நன்றாக தெரியும்.
தன்னோடு வருபவர்களையும் அறிந்து வைத்திருந்தார். தனக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியவர்களையும் அறிந்து வைத்திருந்தார். தான் தேர்ந்தெடுத்தவர்கள் எப்படிப்பட்டவர் என்றும் அறிந்து வைத்திருந்தார். தேர்ந்தெடுத்தவர்களில் ஒருவன் காட்டிக் கொடுப்பான், ஒருவன் மறுதளிப்பான் என்பதையும் அறிந்து வைத்திருந்தார். தன்னுடைய பணி வாழ்விலே ஆன்மீக தாகத்திற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தவர்களையும் அறிந்து வைத்திருந்தார். உணவுக்காக அலைந்து திரிந்தவர்களையும் அறிந்து வைத்திருந்தார். இதுதான் ஒரு ஆயன் தன் மந்தைகளை நன்கு அறிந்து வைத்திருத்தல் என்பது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஆயன் தன் மந்தையில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆடுகளுடைய குணநலன்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயினால் பாதிக்கப்பட்டவர்களையும் அறிந்து வைத்திருந்தார், மனதளவில் பாதிக்கப்பட்டவர்களையும் அறிந்து வைத்திருந்தார். எனவேதான் சக்கேயுவை இறங்கி வா என்று சொன்னார். இப்படி பலவிதமான வழிகளில் இருந்த மக்களை அறிந்து வைத்து அவர்களுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவான ஆற்றலையும் வல்லமையும் சுகுணமளிக்கும் ஆரோக்கியத்தையும் அவர் கொடுத்திருந்தார். இப்படி அறிந்து வைத்திருக்கின்ற ஒரு நல்ல ஆயன் தன் மந்தைகளுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். தேவைகள் என்பது உணவு சார்ந்தது, ஆன்மீகம் சார்ந்தது, உடல் சார்ந்தது, ஆன்மீகம் சார்ந்தது. எனவே தன்னை தேடி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உணவும் ஆரோக்கியத்தையும் ஆன்மீகத்தையும் தெளிவாக அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து தன்னுடைய அன்பின் பாதையில் அவர்களை அழைத்து வந்தார். இதற்கு சிறந்த உதாரணம் மகதலா மரியாள். உடலவில் அளவில் அவள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உள்ளத்தளவில் அதிக அளவிற்கு பாதிக்கப்பட்டிருந்ததினால்தான் அந்த மகதலா மரியாளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிந்து தெரிந்து வைத்து உலக பாதைகளிலிருந்து உடல் இச்சைகளிலிருந்து மாற்றி அமைத்து அவளை ஆன்மீகத்தில் தெளிவாக அழைத்து வந்தார். அறிந்து வைத்தவர் தேவைகளை நிறைவேற்றி கொடுத்தார். இவ்வாறு அறிந்து வைத்தவர், தேவைகளை நிறைவேற்றியவர் தன் ஆடுகளுக்காக தன்னையே முழுவதுமாக அர்ப்பணிக்க கூட தயாராக இருந்தார். அதுதான் தன் உயிரையும் அவர் தியாகம் செய்தார். அன்று கல்வாரி மலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது ஒட்டுமொத்த மனித இனத்திற்காக தன் தந்தையிடம் மன்னிப்பை வேண்டி தன் உயிரை ஈந்தார். அன்பார்ந்தவர்களே, இந்த பாஸ்கு காலத்தின் நான்காவது வாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற அனைவருக்கும் இன்று அன்னையாம் திரு அவையோடு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கின்ற செய்தி, பல நேரங்களிலே நல்ல ஆயன் தன் மந்தைகளை அறிந்து வைத்திருக்க கூடும் என்று சொல்லுகின்ற பொழுது அன்னையாம் திரு அவையிலே இருக்கின்ற கத்தோலிக்கர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த நல்ல ஆயன் என்கின்ற தகுதியும் பொறுப்பும் திரு அவையில் இருக்கின்ற குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் மட்டும்தான் என்று சொல்லுகிறார்கள். ஏற்றுக்கொள்கிறேன், ஒரு சில குருக்கள் தவறு செய்கிறார்கள், குற்றம் செய்கிறார்கள்.
துறவரத்திலும் குற்றங்கள் இருக்கிறது என்பது நன்றாகவே தெரியும். ஒட்டுமொத்தமாக எல்லா குருக்களும் எல்லா ஆய துறவிகளும் குற்றவாளிகள் என்று சொல்லிவிட முடியாது. சரியான ஆயன் ஆயன் என்று சொல்லிவிட முடியாது. எப்படி அன்னையாம் திரு அவையிலே குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் இந்த ஆயன் என்கின்ற தகுதி கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ, அதே போல குடும்பத்தில் இருக்கின்ற இல்லறத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒவ்வொரு பொதுநல சேவைகள் சேவை செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் இந்த ஆயனுடைய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எப்படி குருக்கள் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தைகளை சரியாக பராமரிக்க வேண்டுமோ, அறிந்து வைத்து தேவைகளை நிறைவேற்ற வேண்டுமோ, அதுபோல இல்லறத்தில் இருக்கின்ற பெற்றோர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற பிள்ளைகளை நன்கு அறிந்து வைத்திருக்க வேண்டும். அவருடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். அவர்களுக்காக தங்களையே முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். எத்தனை குடும்பங்கள், எத்தனை பிள்ளைகள் பெற்றோருடைய வார்த்தைகளை கீழ்ப்படியாமல் தான் தோன்றித்தனமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அன்னையாம் திரு அவையிலே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பிரிவினை சகோதரர்களை நாடி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று குருக்கள் மீதும் கன்னியர்கள் மீதும் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்ற நாம், எத்தனை குடும்பங்களில் பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோருடைய வார்த்தைகளை கேட்டு தெரிந்து கொள்ளாமல், தன்னுடைய பெற்றோருடைய வார்த்தைகளை கேட்காமல் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இல்லறத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கணவனும் மனைவியும் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற ஆயன் என்கின்ற நல்ல ஆயன் என்கின்ற கடமையிலிருந்து நாம் தவறிக்கொண்டே இருக்கிறோம். எனவே அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் அனைவருமே ஆண்டவருடைய முன்னிலையில் வந்திருக்கிறோம் என்றால் நல்ல ஆயனுடைய பொறுப்பு குருக்களுக்கு மட்டுமல்ல, கன்னியர்களுக்கு மட்டுமல்ல, இல்லறத்தில் இருக்கின்ற கணவனுக்கு மனைவிக்கும் இந்த பொறுப்புக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற பிள்ளைகளை நன்கு அறிந்து கொள்ளுங்கள், அவருடைய தேவைகளை சரியாக கொடுங்கள். அப்பொழுது நாம் அனைவருமே நல்ல ஆயனாக இருக்க முடியும் நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். இறையாசிர் என்றும் உங்களோடு.
தினந்தோறும் தினந்தோறும் உன்னை நானும் தேடி வருவேன் உன் சந்நிதி, என்றும் நீதான் வாழ்வின் கதி. இப்போதும் எப்போதும் கவிநூறு பாடி தொழுவேன் உன் சந்நிதி, என்றும் நீதான் வாழ்வின் கதி. ஒரு பார்வை போதும், ஒரு வார்த்தை போதும், ஒரு தீண்டல் அது போதுமே, என்றும் என் வாழ்வே உனதாகுமே. தினம்.